அதாவது வந்து தூய்மையை பற்றி இஸ்லாம் எவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறது. தர்கால இருந்து வெளியேறி வரக்கூடிய சாக்கடை அள்ளி குடிக்கிறாங்க. என்னன்னு கேட்டா அது அவுலியாக்களுடைய ரஹ்மத் இறங்கு. ரஹ்மத் இறங்குமா முசீபத் இறங்குமா? இங்க பாருங்க, அள்ளுறாங்களா சாக்கடை அள்ளி கரெக்டா வந்து பேக் பண்றாங்க. பேக் பண்ணிட்டு காசு கொடுத்து விற்கிறாங்க. அதை
हाँ बनी ना जान थोड़ा।
அதாவது அவுலியாக்கள் மேல ஓரளவு முகப்பத்து இருக்கக்கூடியவர்கள் குடிப்பாங்க. ரொம்ப முகப்பத்து பொங்கி வலிஞ்சிச்சுன்னு வைங்க, குளிச்சிருவாங்க அதிலேயே போய். அதை பாக்குறீங்களா? இங்க பாருங்க, குளிக்கிறது வந்து நம்மளுடைய உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு தான் குளிக்கிறோம். அதாவது வெள்ளை வெள்ளைன்னு இருக்கக்கூடிய ஆள்கள் வந்து கருப்பா இருக்கக்கூடிய ஆள்கள் குளிக்க போனா வெள்ளையாவாங்க. இவங்க வெள்ளையா இருக்கிறவங்க குளிக்க போயிட்டு கருப்பாய் வர்றான். இங்க பாருங்க அவுலியாக்களுடைய மகிமை கேட்டா. அதாவது மேலாப்புல அள்ளினா வந்து அந்த அளவுக்கு சாக்கடையினுடைய பறக்கத்து இறங்காதுல, நல்லா கலக்கி விட்டுக்கிறா. நல்லா கலக்கி விடுங்க தா. ஊத்து ஊத்து. போற ஆளு வெள்ளை வெள்ளையர்னு தான் போறாரு. இப்ப குளிச்சுட்டு வெளியே வரப்ப பாருங்க அவனை. ஆஹ் ஊத்துங்க ஊத்துங்க. அப்படியா? இதெல்லாம் வெளியே இருந்து பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பான் சொல்லுங்க? இதை பார்த்து விட்டு யாரா ஒரு ஆள் இஸ்லாத்தை கண்ணியமானதாக கருதுவார்களா? இதைத்தானே இஸ்லாம் நீங்க மக்கள் மத்தியில் போதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.